Welcome to Teachers I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது tenth standard second volume social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tenth standard second volume social சயின்ஸில் பொருளியலில் நமக்கு மொத்தம் அஞ்சு பாடம் இருக்குது, மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது அலகு மூணு, உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, பேஜ் நம்பர் நூற்றி எழுபது, பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான book back question and answer பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது விரும்பிய அளவுகளில் உணவு இருப்பது இருப்பு இருப்பது உள்நாட்டு உற்பத்தியில் இருப்பில் மாற்றங்கள் மற்றும் இறக்குமதி பற்றிய ஒரு செயல்பாடாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, உணவு கிடைப்பது. செகண்ட் கொஸ்டின், தங்கு இருப்பு என்பது உணவு பங்கு தானியங்கள் அதாவது கோதுமை மற்றும் அரிசியை டேஸ் மூலம் அரசாங்கம் கொள்முதல் செய்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, எஃப்சிஐ. அடுத்து தேர்ட் கொஸ்டின், எது சரியானது? அதில் ஃபர்ஸ்ட் ஒன் ஹெச்ஒய்வி அதிக விளைச்சல் தரும் வகைகள். செகண்ட் ஒன் எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதரவு விலை. தேர்ட் ஒன் பிடிஎஸ் பொது விநியோக முறை. ஃபோர்த் ஒன் எஃப்சிஐ உணவு இந்திய உணவு கழகம். இதில் சரியான வந்து வந்து ஆன்சர் ஆப்ஷன் இ, மேற்கூறிய அனைத்தும் சரி. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், நீக்கப்பட்ட உ உதவி பொதுச்சட்டம் நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு dash. Answer option ah, America. Fifth question, dash இந்தியாவில் தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது. ஆன்சர் ஆப்ஷன் இ, பசுமை புரட்சி. சிக்ஸ்த் கொஸ்டின், உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் dash. Answer option E, Tamil Nadu. Seventh question, dash என்பது உடல் நலம் மற்றும் வளர்ச்சிக்கு தேவையான உணவை வழங்கும் ஒரு வழங்கும் அல்லது பெறும் செயல்முறையாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஊட்டச்சத்து. எய்த் கொஸ்டின், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் டேஸில் தொடங்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நைன்த் கொஸ்டின், டேஸ் நிலை என்பது மக்கள் தொகை மற்றும் மனித வளர்ச்சியின் ஒட்டுமொத்த நல்வாழ்வின் குறியீடுகளில் ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆரோக்கியம். டென்த் கொஸ்டின், தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டங்கள் டேஸ் சேவையை இலவசமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ். அடுத்தது ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், அமெரிக்காவிலிருந்து டேஸ் அமைப்பு இந்தியாவில் ஹெச்ஒய்வியை அறிமுகப்படுத்தியது. ஆன்சர் அமெரிக்க America board. Seven second question, dash ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கியமான குறியீடாகும். ஆன்சர் எடை குறைவு. தேர்ட் ஒன், டேஸ் ஆம் ஆண்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஃபோர்த் கொஸ்டின், பொதுவான மக்களுக்கு பொறுப்பான விலையில் தரமான பொருட்களை வழங்குவதில் டேஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆன்சர் நுகர்வோர் கூட்டுறவு.
ஃபிஃப்த் கொஸ்டின், டேஸ் என்பது ஒரு அலகு பணம் வாங்கக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகளின் அளவின் அடிப்படையில் வெளிப்படுத்தப்படும் நாணயத்தின் மதிப்பாகும். ஆன்சர் வாங்கும் திறன். அடுத்தது ரோமன் லெட்டர் த்ரீ, பின்வருவனவற்றை பொறுத்துக. அதில் ஃபஸ்ட் ஒன் நுகர்வோர் கூட்டுறவு. ஆன்சர் தரமான பொருட்களை வழங்குதல். செகண்ட் ஒன் பொது விநியோக முறை. ஆன்சர் மானிய விகிதங்கள். Third one U N D P. Answer ஐக்கிய நாடுகள் சபை வளர்ச்சி திட்டம். ஃபோர்த் ஒன் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம். ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஃபிஃப்த் ஒன் கேரளா. ஆன்சர் குறைந்த ஏழ்மை உள்ள பகுதி. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், சரியான கூற்றை தேர்வு செய்க. அதில் ஃபஸ்ட் ஒன் கூற்று, வாங்கும் சக்தி அதிகரித்தால் விலை குறைகிறது மற்றும் இது நேர்மாறானது. காரணம் காரணம் பொருட்களின் உற்பத்தி குறைந்து விலை அதிகரிப்பதால் வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ, கூற்று சரியானது. காரணம் என்பது கூற்றின் சரியான விளக்கம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.